வாண்ணா, எப்ப வந்த?
நீ பாட ஆரம்பிச்சதோ வந்த. ராதா, இந்த பாட்டு என்ன பாட்டு? வார்த்தை இல்லாம வெறும் ராகமா அடிக்கடி பாடுறிய, எங்க கேட்ட?
எங்கேயும் கேட்கல, நானா தான் பாடுறேன்.
அப்படின்னா
என் மனோ ராகம்னு வச்சுக்கயே. இந்த ராகம் எப்போ எப்படி எனக்கு உதயாச்சுன்னு எனக்கே தெரியாது. ஆனா நான் சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் இந்த ராகம் தோணும், நான் பாடுவேன்.
<laughs> சரதா, தங்கச்சிக்கும் கற்பனை பொங்குது போல இருக்க.
தங்கச்சிக்குன்னா அப்ப
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எப்ப பார்த்தாலும் முதலாளி பண்ண லட்சுமி தான் கதை கற்பனைன்னு துணை துணக்கும்.
அப்ப நான் துணை துணக்கிறேனா?
அவ துணை துணப்பா, நீ முணுமுணுக்கிற.
இந்த பொண்ணு நில்ல, உன் பேர் என்ன?
ராதா.
ஏ ராதா, நிஜமா சொல்லு, அன்னைக்கு நான் கோயில்ல பாடின பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
எனக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறத பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
ஊரே பாராட்டி ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா என் மனசு தாங்காது. பொதுவா நான் தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, உனக்கு இசையில ஈடுபாடு இல்லையா, இல்ல நான் பாடினதான் உனக்கு பிடிக்கலையா?
என் மனசுக்கு பிடிக்கல.
சாட்சாத் அந்த கிருஷ்ண பரமாத்மாவே என் பாட்டுக்கு மயங்கிருக்காரு, உனக்கு பிடிக்கலையா?
அது உங்க பிரமையா இருக்கலாம். உங்க பாட்டு நல்லா இருந்ததா இல்லையான்னு அவர் வாய் திறந்து பேசவா போறாரு? நீங்க என்ன பாடினாலும் அவர் கேட்டுதான் ஆகணும். அது அவர் தலைவிதி.
அப்படி சொல்லாத ராதா. அவன் சொன்னாலும் சொல்லலைனாலும் அதை என்னால தெரிஞ்சுக்க முடியும். என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியே அந்த கிருஷ்ணன் தான். அவன் என் மனசுக்குள்ளேயே இருக்கான். இந்த ஊருக்கு வர சொன்னதே அவன் தானே.
இந்த கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். கிருஷ்ணன் உங்க மனசுக்குள்ளே இருக்காருன்னு சொல்றீங்களே, அப்ப அவர்கிட்ட கேட்டு என் மனசுல ரீங்காரம் சேர்ந்த ராகத்தை நீங்க பாடுங்க பாக்கலாம்.
ராதா, உன் மனசுல என்ன ராகம் ரீங்காரம் செய்துன்னு நிச்சயமா என்னால உணரவும் முடியும், அதை பாடவும் முடியும்.
பாக்குறேன்.
நாளைக்கு இதே இடத்துல உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
நானும் நிச்சயமா வருவேன்.
விட்ட பிறகு சந்திக்க வரலன்னா நான் சொன்னது பொய் ஆயிடும். அது சரி, அந்த மாய கிருஷ்ணன் என் மனசுக்குள்ள இருக்கிற ராகத்தை சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரு. வாசிக்கிறேன் கேளுவா. இதுதானே உன் மனசுல ரீங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ராகம். எப்படி நல்லா இருந்துச்சா?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த ராகம் இல்லையா மனசுல இருக்கிறது? பேசாம தோல்வியை ஒத்துக்காங்க. அந்த ராகம் என்னன்னு நானே பாடி காட்டுறேன்.
வேண்டாம் ராதா, அந்த கிருஷ்ணன் என்னை வேடிக்கை பார்க்கறான். ராதா, நாளைக்கு கண்டிப்பா அந்த ராகத்தை பாடுவேன்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி. கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி. என்றும் காதலை கொண்டாடும் காவியமே புதுமை மலரும் இனிமை. அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா. நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா. உன் புன்னகை சொல்லாத அதிசயமா அழகே இளமை ரதமே. அந்த மாயனின் லீலையில் மயங்குது உலகும். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
ஆமா, என் மனசுக்குள்ள இருக்கிற ராகத்தை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என் உணர்வுகள்ல குடிகொண்டு இருக்கிற கிருஷ்ணன் நான் உன்னை நேர்ல பாக்குறதுக்கு முன்னாடி என் கனவுல உன்னை எப்படி அறிமுகப்படுத்தினானோ அதே மாதிரி உன் மனசுல இருக்கிற ராகத்தையும் அவன் தான் எனக்கு அடையாளம் காட்டினான்.
என்ன சொல்றீங்க? என்ன பாக்குறதுக்கு முன்னாடி கனவுல பாத்தீங்களா? புரியலையே.
உனக்கு புரியாது ராதா. கிருஷ்ணன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கையோ இல்ல பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லுவாங்களே அதுவோ என்ன ஒரு வழியில் நடத்திட்டு போகுது. எங்க வீட்டுல என் கல்யாணத்தை பத்தி பேச்சு வந்தப்போ அந்த கிருஷ்ணன் எப்போ யார கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றானோ அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னேன். ஒரு வேடிக்கை பாரு.
ஒரு நாள் ராத்திரி கனவுல உன் உருவத்தை பார்த்தேன். திடுக்கிட்டு முழிச்சுக்கிட்டேன். ஒரு குரல் ஓசை என்னை கூப்பிட்டுது. அந்த ஓசையை தொடர்ந்து வந்தப்போ நான் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன். அன்னைக்கு கோயில்ல உன்னை நேருக்கு நேர் பார்த்தப்போ நான் அசந்துட்டேன். இதுவும் அவனுடைய அருள் தானே
கோபால், உங்களை உங்களை சந்திச்சது என் பாக்கியம்.
ராதா.
இந்த ராதா தான் உங்க மனைவின்னு அந்த கிருஷ்ணனே சொன்னதுக்கு அப்புறம் நான் மாறவா முடியும்?
ராதா,
ஆச்சரியமா இருக்க, பேசாம வர்றீங்களே?
எது? காலையில ஒரு கதை படிச்சேன். பாதி படிச்ச உடனே காலேஜுக்கு நேரம் ஆயிடுச்சேன்னு புறப்பட்டு வந்துட்டேன். அதோட முடிவை பத்தி யோசிச்சுட்டு வரேன்.
ஓஹோ,
முருகா, வண்டியை கொஞ்சம் ஓரமா நிறுத்து.
ஏன்
இன்னைக்கு காலேஜ் லீவு.
மறந்துட்டு வந்துட்டீங்களா? வண்டியை வீட்டுக்கு திருப்பட்டுமா?
வேண்டாம் முருகா, வேணும்னு தான் வந்தேன். முருகா, நீயும் வா. முருகா, நான் படிச்ச அந்த காதல் கதையை சொல்லட்டுமா?
ம்
அந்த கதையின் கதாநாயகி சந்தியா குமரனை மனசார விரும்புறா. பல தடவை தன் மனச ஜாடையா குமரன் கிட்ட சொல்றா.
ம்
ஆனா குமரன் அவகிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான்.
அவனுக்கு அவளை பிடிக்கல போல இருக்கு.
இல்ல, பிடிச்சிருக்கு, ஆனாலும் அதை அவன் ரொம்ப சிரமப்பட்டு மறைச்சுக்கிறான்.
இது நீங்க படிச்ச கதையா இல்ல சொந்த கற்பனையா?
அப்படித்தான் வச்சுக்கே. ஏன் நான் கற்பனை பண்ணக்கூடாதா?
உங்க கற்பனை அளவுக்கு மீறி போகுது.
கற்பனைக்கு எல்லை ஏது முருகா?
அது கற்பனையா மட்டும் இருந்தா எல்லையை பத்தி கவலை இல்லை. ஆனா அதே கற்பனை நிஜமா நடக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு எல்லைக்குள்ளேதான் கற்பனை பண்ணணும்.
கதையை மேல கேளு.
வேண்டாங்க.
முருகா, ரொம்ப நாளா என் மனசுல அறகுறையா நிக்கிற அந்த காதல் கதைக்கு இப்ப நீ முடிவு சொல்லித்தான் ஆகணும்.
நீங்க கற்பனை பண்ண கதைக்கு நான் எப்படி முடிவு சொல்ல முடியும்?
உனக்கு தெரிஞ்ச வர உன் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ முடிவு சொல்லு.
சரி,
சந்தியா மனசையும் குமர அதை நிராகரிக்க என்ன காரணம்?
குமரனுக்கு யார் வேலை கொடுத்தது? சந்தியாவா அவங்க அப்பாவா?
அவங்க அப்பா தான்.
குமரன் மிக சாதாரண நிலையில இருந்தப்போ அவனை ஆதரிச்சு இடம் கொடுத்த முதலாளிக்கு நன்றியோட வாழ விரும்பியிருக்கலாம்.
சந்தியா காதலை நிராகரிக்கிறதுக்கும் அவ அப்பா கிட்ட நன்றி காட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் இல்ல? ஒரு வயசு பையனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டு வயசுக்கு வந்த தன் பொண்ணை தினமும் காலேஜில் கொண்டு போய் விட்டுட்டு வான்னு தைரியமா அனுப்புவாரு. ஏன்? குமரன் மேல அவருக்குள்ள நம்பிக்கை. சந்தியா காதல குமரன் ஏத்துக்கிட்டா என்ன நடக்கும்? ஒரு நாள் அவ அப்பாவுக்கு தெரியும், அடப்பாவி, தெருவில கிடந்த நாயை கொண்டு நடு வீட்டுல வச்சேன், அது என் பொண்ணையே எடுத்துட்டு போயிடுச்சேன்னு வருத்தப்படுவாரு. மனசு வெடிச்சு போயிடுவாரு.
இல்ல, சந்தியா நிச்சயமா தான் அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாடி அழுது எப்படியும் சம்மதம் வாங்கிடுவா.
சம்மதிக்காம போயிட்டா என்ன நடக்கும்? குமரனை வேலை விட்டு துரத்துவாரு. அவர் கொடுத்த நிலத்தை திரும்பி பிடிக்குவாரு. குமரனும் அவன் தங்கச்சியும் நடு தெருவில தான் நிக்கணும். ஒருவேளை சந்தியாவுக்கு குமரனோட வாழ்க்கைய கெடுக்கணும்னு ஆசை இருந்தா தாராளமா அவ அப்பா கிட்ட சொல்லலாம்.
சந்தியா அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல முருகா. யாருக்கும் எந்தவித கெடுதலும் வராம சிக்கலான இந்த கதைய அவ சுலபமா முடிப்பா. அந்த தைரியமும் தந்திரமும் அவளுக்குண்டு. அதுல குமரனுக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே முருகா.
மாட்டேன்.
சீக்கிரமா. என்ன அங்கே நின்னுட்ட? வா குளிக்கலாம்.
நீங்க குளிச்சுட்டு வாங்க, அப்புறமா நான் குளிக்கிறேன்.
வரமாட்டேன்? ஒழுங்கா வந்துடு.
மாட்டேன்.
வரமாட்டேன்?
கூப்பிட்டீங்களா ஐயா?
வா முருகா, நம்ம பண்ணக்காரன் வேற என் மீனாட்சி உனக்கு தெரியுமா?
எப்பவும் ஒரு தடவை பார்த்திருக்கேன்.
அவளை உனக்கு பிடிச்சிருக்கா? என்னடா பேசாம இருக்க? உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்ல?
அபிப்பிராயம் சொல்ற அளவுக்கு நேரா பார்த்ததில்லை.
கொஞ்சம் கருப்பு தான், ஆனாலும் கடையா லட்சணமா இருப்பா. உனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறது நான் முடிவு பண்ணிட்டேன். அவங்கிட்ட கேட்டேன், நீங்க சொன்னா சொல்றதான்னு சொல்லிட்டான் அவன்.
தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
அதான் அவளுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல. ஏண்டா முடிக்கிற? பிடிக்கல என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. தங்கச்சிக்காகத்தான் யோசிச்சேன். அந்த பொறுப்பை நீங்களே ஏத்துக்கிட்ட பிறகு எனக்கு என்னங்க கவலை? உங்க இஷ்டப்படியே செய்யுங்க.